திருப்பதி சென்றாலே திருப்பம் வரும் என்பது வெறும் வாக்கியம் அல்ல, அது உண்மை கலந்த ஒரு வரலாறு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, திருப்பதிக்கு போனா வெங்கடாச்சலபதிக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு நபரை தரிசிக்கணும். அது யார் தெரியுமா? அது மட்டும் இல்லாம அந்த நபர் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. யார் அவருக்கு பிடிச்சவங்க? ஒன்னு ஆஞ்சநேயர், இன்னொன்னு கருடர், இன்னொன்னு மகாலட்சுமி, இன்னொரு முக்கியமான ஒரு நபர் நாம எல்லாரும் தான். பெருமாள் மீது கொண்டிருக்கக்கூடிய உண்மையான பக்தர்களை பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்ப யார் முதல்ல தரிசிக்கணும்னு பார்க்கலாம். வெங்கடாச்சலபதி வீற்றிருக்கக்கூடிய இந்த திருப்பதி மலைக்கு உண்மையான சொந்தக்காரர் வராகமூர்த்தி. ஆமாங்க, வைகுண்டபதியிலிருந்து பெருமாள் இந்த பூலோகத்துக்கு காலடி எடுத்து வச்ச அந்த அழகிய திருத்தலம் தான் திருப்பதி ஏழுமலையானுடைய மலை. ஆனா அதுக்கு உண்மையான சொந்தக்காரர் இந்த வராகமூர்த்தி தான். எப்போதுமே தன்னிடம் செல்வம் இல்லாத போது செல்வத்தை விட சிறந்த செல்வமாக காக்கக்கூடிய வாக்கை இந்த வராகமூர்த்திக்கு பெருமாள் கொடுத்தாராம். என்னை வந்து தரிசிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை வந்து எல்லாரும் தரிசிப்பாங்க என்று.